ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரை கேது பகவானின் பயிற்சி பலன்கள். கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி பலன் கால அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆண்டு கால கால அளவுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வருடம் ஆறு மா ஆறு மாதம் வரை அவரோட கால அளவு பார்த்தீங்கன்னா கேது பகவான் எப்பொழுது பயிற்சி ஆகிறார் என்று கேட்டோம்னாக்கா ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதி ஆங்கில வருடம் முப்பதாம் தேதி பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை மாலை நாலு மணி நாற்பது மணி நிமிடம் மணி அளவில் கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வையாகும். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உயிருள்ள காரணியை பிரித்து விடுவார், உயிரற்ற காரணிகள் முடக்கி விடுவார். ஓகேங்களா? தாயார் வழி தோஷத்தையும் சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? அது அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா புத்திர தோஷம், நாகதோஷம், முன்னோர்கள் தோஷம், தாய் வழி தோஷம், காலசர்ப்ப தோஷம் சுட்டி காட்டுவார். அதனால தான் இவரை வந்து பார்த்தீங்கன்னா மோட்சக்காரகன், ஞானக்காரகன் என்பார்கள். எதுலேயும் எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி அதுக்கு உண்டான பாயிண்டப்பெல்லாம் நம்மளை வழி நடத்தி அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு ஞானத்தை கொடுத்து மோட்சத்தை கொடுத்து ஞானத்தை கொடுப்பாருங்க. ஓகேங்களா? நம்மளை கடைசி நம்ம உயிரை கொண்டு போய் இந்த ஆத்மாவை கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்துறது சேர்த்துறது யாருன்னு கேட்டாக்கா நம்ம ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா இந்த ஞானக்காரனாகி மோட்சக்காரனாகி கேது பகவான் தாங்க. இவரின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வைன்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இவரோட பார்த்தீங்கன்னாக்கா இவரோட செயல்பாடு இது ஓகே. ஆனால் இவரோட தன்மைகள் நன்மைகள் இவரோட என்ன நம்மளுக்கு கிடைக்கும் கேது பகவான் மூலியமாக கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணக்கூடிய தன்மை கொடுப்பார், தன்மையை உணரச் செய்வார். நம்ம யாருன்னு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தியை நம்ம தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயிர் புள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை யாருங்கிறத நம்மளை காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார் கேது பகவான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்காரத்தை தொட்டு தொட போனாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை பொருட்கள், ஒரு ஆயுர் ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், சித்தர்கள் வழிபாடு, கலப்படமே இல்லாத இயற்கை பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் தாங்க. இன்னும் யாரும் அறியப்படாத ஒரு மூலிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானால தாங்க அறிய முடியும். அவரோட ஞானமும் அவரோட ஆற்றலும் அவரோட அவரோட சக்தியும் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் யாருக்கும் புறப்படாத ஒரு ஒரு சித்தரோட நம்மளுக்கு அனுகிரகமும் ஒரு அறியப்படாத ஒரு மூலிகையும், ஓகேங்களா, அந்த வேர்களும் அதுக்கு உண்டான ஒரு மூலிகை த த தன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை கேது பகவான் மட்டும்தான் அந்த அமைப்பு கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது கேது பகவானோட அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தர் அருள்வாக்கு சொல்ல முடியாது. அவனோட முன்கருமா அவனோட அவன் யார் என்ன ஏது ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு கேது பகவானுடைய ஒரு ஆற்றலும் அவர் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதை சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் எல்லாமே வந்து கேது பகவான் சொல்லியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூல் சம்மந்தப்பட்டது, பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கேது பகவானுக்கு உண்டான ஒரு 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 வழிமுறைங்க. அதே ஒரு பாரம்பரியம், அதே பாரம்பரியம் வந்து ஒரு வைத்திய வைத்தியம் பண்ணுறது, பாரம்பரிய மூலிகை வைத்தியசாலை நடத்துறது, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானோட ஒரு தன்மை தாங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இனவிட்டு இனம் திருமணம், இனவிட்டு இனம் ஒரு பழக்க வழக்கம், ஒரு அந்நிய உன்னியத்தை அதிகப்படுத்துவாருங்க. கேது பகவான் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேது பகவான் துலாம் ராசிலேருந்து கன்னி ராசிக்கு வந்து பயணிக்கிறார் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு மேச ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ மேச ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஆறில் கேது பயணிக்கிறார், அதுக்கு என்ன பலன்? இப்படி பாவக ரீதியாக பலனை பார்க்கக்கூடியதான் இந்த பதிவோட விளக்கத்தோட வீடியோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் ஒரு நிழல் கிரகம் இல்லைங்களா? அப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு குறிப்பிட்டு குறிப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு அவங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படலைங்க, ஓகேங்களா? ரைட், இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு டைம் பத்தாது, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கும்பலக்கண கும்பராசி நேர்களை, உங்களுக்கு கேது பகவான் கண்ணீரை கண்ணில் இருப்பதால் உங்கள் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டில் இருக்கார், ஓகேங்களா? லக்கணத்துக்கு எட்டில் இருக்கார், ஓகேங்களா? அப்போ வந்து லக்கணத்துக்கு எட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்ம என்ன ஒரு அமைப்பு இதை கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த ஊர் விட்டு ஊர் பயணம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடை தாமதம் கொடுக்கும். இந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், ஓகேங்களா? சின்ன சின்ன நம்ம வந்து இப்போ திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு புதையல் இந்த மாதிரி ஏதோ நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 பதவி இது எதுவும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தடை தாமதம் கொடுக்க கொடுக்குற வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது பட்சத்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒன்று செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு ஆசாங்கிட்ட போய் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தியானம் பலம் வர்றது தான், ஓகேங்களா? அப்போ ஜீவசமாதி சித்திர சித்திர சித்திரங்கோயில் சித்திர ஜீவசமாதிகிட்ட போய் பார்த்தீங்கன்னாக்கா நீ கண்ணை மூடி அவ்வப்போ தியானம் பண்ணினீங்கன்னாவே உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா? எந்த கோயிலில் போய் எந்த ஆலயத்தில் போய் மெயினாக நீங்கள் வந்து தியானம் பண்ணுறீங்களோ அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலசை வச்சு கும்பிட்டுருங்க, ஓகேங்களா? ஒரு கலசை வச்சு மனதார அந்த கலசத்தை கும்பு கும்பிட்டு அந்த கலசத்தை அப்படியே வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த தினசரி பார்த்தீங்கன்னாக்கா பிரபஞ்ச நேரத்தில் எந்திரிச்சு அந்த கலசம் முன்னாடி உட்காந்து அந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் அப்படியே தியானம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னாக்கா உங்களை அனைத்து சிறப்பும் கொடுப்பனைகளும் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? எதுவும் த தடைப்படாது. அனைத்தும் வீண் அவமான அவப்பேறுகள், கோர்ட்டு சம்மந்தப்பட்ட வீ வீ வீண் வம்பு வழக்கு பிரச்சனை, இது அனைத்து நிவர்த்தாகி இது அனைத்தும் உங்களுக்கு சுபமாக இருந்து எப்படின்னு கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா அது அதுவாகவே நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா? சிறப்பாக செஞ்சு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கார், ஓகேங்களா? அப்போ ரெண்டுக்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பொருளாதாரம் கூட போகிற இருக்கிற மாதிரி இருக்கும், போகிற மாதிரி தட்டு தட்டு தடுமாறிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா தொழிலுக்குன்னு போகும்போது பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் நம்ம ஒரு நபர் வந்து பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இதை இது அனைத்தும் செயல்படுத்த ஆகணும். இது செயல்பாடு எப்படி இருக்குனாக்கா, அது ஆற்றங்கரை கடலோரம் இந்த மாதிரி இருக்கிற பகுதியில் உள்ள சிவசமாதி சித்து சித்திர சித்திரர்கள் ஆலயத்தில், முருகர் ஆலயத்தில், சிவான ஆலயத்தில் உள்ள ராகுகேது விநாயகர்களுக்கு விநாயகர் விநாயகர் வழிபாடு, இல்லை ஏன் யானை கண்ட யானை வழிபாடு, யானைக்கு உண்டான ஒரு உணவுகள் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம்னாவே நம்மளோட வருமானங்கள், செயல்திறன்கள் அனைத்து கொடுப்பனே சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? செஞ்சு பாருங்கள். கேதை பற்றி நீ பயந்துக்க தேவையில்ல. நல்லா நல்லா ஞானத்தையும் நல்லா நல்லா வழியாக அவர் காட்டுவார். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒரு ஆறு ஆறாம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா வம்பு வழக்க பிரச்சனை த தடை போடும் பிரச்சனையாக இருக்குங்கன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் பிரச்சனை, இது எல்லாமே நம்ம சொல்லலாம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கக்கூடாதுங்க. எனக்கு இளைய சகோதர சகோதரியும் சரி, நம்மளோட முயற்சி சாணமும் சரி, நம்ம மாமனார் எல்லாமே சிறப்பாக நல்லா இருக்கணுங்க அப்படின்னு கே கேட்டோம்னாக்கா நம்ம இது என்ன பண்ணணும்? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா யானை யானையோட சாணி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாணியை அதை வந்து சாணி பசு ப அதாவது யானை கோமியம் கிடைக்கிறது கஷ்டம், கிடைச்சதுன்னா லக்கு தான். யானை அது யானையோட கோமியம் சா சாணம், பசுமாட்டுக்கு கோமியம் சா சாணம். ஓகேங்களா? இதெல்லாம் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முருகர் படத்துக்கு முன்னாடி யானை ஏன் விநாயகர் படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு பூஜை செஞ்சு நம்ம வீட்டில் நம்ம தெளிச்சோம்னாவேங்க நம்ம நம்ம வரக்கூடிய இக்கட்டு இக்கட்டுகள் பிரச்சனைகள் அனைத்தும் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகி போயிடும். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், வாய்ப்போடு செஞ்சு பாருங்கள். இல்லை அந்த மாதிரிலாம் வழிமுறை இல்லைங்கன்னா நீங்கள் ராகு விநாயகர் அபிஷேக தீர்த்தத்தை கொண்டா தெளித்து நீங்கள் அதை நீங்கள் தினசரி ஊற்றிக்கலாம். இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச நேரத்தை செய்கிறதுக்கு மிக காலம் சிறந்ததுங்க. ஓகேங்களா? ரைட், ஓகே, செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். அது சரி. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நாலுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ நாலுக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் அப்படி அப்படி அப்படிங்கிற பட்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம இந்த காலகட்டங்களில் நம்ம குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம். ஓகேங்களா? தாயாரோட ஆசையை நிறைவேற்றணும், தாயார் ஒரு பொழுதுபோக்கு வெளியே கூப்பிட்டு போகணும், இல்லை நாம் வெளியே வெளியே எங்கேயும் போகணும், நம்ம உடம்பு உடம்பு சுகபோகம் நல்லா இருக்கணும், இதெல்லாம் நினைப்போம் இல்லைங்களா? அப்போ இத்தனையும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடை தாமதத்தை கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நாம் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அது குலதெய்வத்தை வழிபட்டுட்டு, ஓகேங்களா, குலதெய்வ வழிபட்டுட்டு குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கம்ப கம்பல்சரி அதாவது வாரம் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒன்று செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது சனி ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அந்த ஃபிக்ஸ் பண்ண நாளில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் படம், யானை படம் கொடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் வண்டி, வீடு, வாகனம், தாய் சுகசானம், ப உயர்கல்வி படிப்பு, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல முறையாக இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுக்கு அஞ்சுக்கு நாலு இருக்கார். இது நாலுக்கு அஞ்சுல அஞ்சுக்கு நாலு ரெண்டும் ஒரே பலன் தான். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது குலதெய்வம் கோயிலில் பண்ணணும். இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் அஞ்சுக்கு நாலாம் இடத்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீடு, வண்டி, வாகனம், சுகபோகனம் அமைச்சு கொடுக்கலான்னு இருக்கிறோம், தடைப்படுது. ஒரு படிப்பு படிக்கலான்னு தடைப்படுது. ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு தடைப்படுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன பண்ணுன்னா முன்ன குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீ நம்ம முக்கியமாக அருகாமையில் உள்ள குழந்தைங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெய் கலந்த உணவு எதுவாக இருந்தாலும் சரி, நெய் கலந்த உணவு கொடுத்து யானை படம் கொடுத்து ஓகேங்களா, அவங்கள வந்து சுற்றி வந்து அவங்ககிட்ட நீட்டு உணர்ந்து நீங்கள் அவங்ககிட்ட வணங்குனீங்கன்னாவே ஓகே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. ஓகேங்களா? சிறப்பாக பலன் கிடைக்கும். அதை அப்படி நீங்கள் வந்து குல குலதெய்வம் கோயிலையும் செய்யலாம். செஞ்சீங்களாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு செய்யக்கூடிய த தடை த தடைப்படக்கூடிய தடப்ப தடங்கள் படாது. அரசியல் சம்மந்தப்பட்டது, மாந்திரிக ஜோதிட சம்மந்த சம்மந்தப்பட்ட தொ தொடர்பு, கலைத்துறை, சி சினிமா சம்மந்தப்பட்ட தொடர்பு, ஹோட்டல், இது சம்மந்தப்பட்ட தொடர்பு அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்படையும். ஓகேங்களா? செஞ்சு பாருங்கள், சிறப்பாக அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆறுக்கு மூணில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த ஆறுக்கு மூணில் இருக்காருன்னா அந்த மூணுக்கு ஆறில் உள்ள பலன் சொன்னேன், அதே தான். அப்போ இந்த இது இந்த பலன் கொஞ்சம் மாறுபட்ட பலன் எப்படி வரும்னு கேட்டாக்கா, அதாவது இப்போ தாய் மாமன், வளர்ப்பு தாய், வேலையாட்கள், பங்காளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது, சின்ன சின்ன தொடர்பு பிரச்ச பிரச்சனை இருக்குது, இல்லை அவங்க மூலியமாக நடக்கக்கூடிய காரியங்கள் நம்ம தடைப்படுது. ஓகேங்களா? இல்லை தொந்தரவு வந்து வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம வந்து என்ன எந்த மாதிரி ஒரு வ வழிமுறை பண்ண பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது இந்த ஆற்றங்கரை அதான் ஓ ஓரத்தில் உள்ள அருகாமையில் உள்ள அந்த சுற்றுப்புறத்தில் உள்ள ஓகேங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அம்பாள் ஆலயங்க. ஓகேங்களா? அந்த அம்பாள் ஆலய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் போய் என்ன பண்ணக்கூடிய என்னன்னா, அதாவது தயிர், மோர், இன்னொரு பால். ஓகேங்களா? மூணும் ஒரே ஒரே இதில் தான் கிடைக்குது. ஆனால் அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? அந்த மிக்ஸ் பண்ணி அந்த ஆலயத்தில் உள்ள ராகுகேது விநாயகர்களுக்கு ஊற்றி அபிஷேகம் அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணி அந்த தீர்த்தத்தை பிடிச்சி பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆலயத்தில் தெ தெளித்து நம்ம எதிரிங்களுக்கு வந்து நீங்கள் யார் நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்கிறவங்களோ யாருனால தடைப்படுதோ அவங்களுக்கு தீர்த்தமாக நீங்கள் கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு சிறப்பான ஒரு வழிமுறை. இது இதனால் தடைப்பட்டது எல்லாம் உங்களுக்கு நீங்கள் அனைத்து வெற்றிகரமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று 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 செஞ்சால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகுல யமகண்ட நேரத்தில் செய்யணும், அல்லது இல்லைனாக்கா நீங்கள் சந்திர உரையில் செய்யணும். ஓகேங்களா? செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ ஏழுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போ மனைவி மூலியமாக வந்த வருமானம், கூட்டாளி மூலியமாக வந்த வருமானம் அனைத்து தடைப்படுதுன்னு கேட்டாங்க தடைப்படுதுன்னே சொல்லலாங்க. ஓகேங்களா? அப்போ இது எப்படி தடைப்படக்கூடாதுங்க? கூட்டு தொழில் இருக்கணும், திருமணம் திருமணம் தடையாயிட்டு இருக்குது, ஒரு கல்யாணம் பண்ணணும், இல்லை ஆல்ரெடி திருமணமாகி இப்போ வந்து ஒரு மனைவி மூலியமாகவோ கணவன் மூலியமாகவோ எனக்கு வந்து வருமானம் தடைப்பட்டு இருக்குது, தொழில் தடைப்படுது, இதெல்லாம் சொ சொல்ல போனாக்கா இது எந்த மாதிரி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டால் கேட்டோம்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மனைவி சார்ந்த குலதெய்வங்க அவங்க பூர்வீகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூர்வீகத்தில் உள்ள சிவன் ஆலயமோ அல்ல அவங்க குலதெய்வம் ஆலயத்து அருகாமையிலோ சிவ சிவன் ஆலயத்து உள்ளேயோ முருகன் ஆலயமோ அது பெருமாள் ஆலய ஆலயத்தில் உள்ள ராகுகேது விநாயகர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த தீபம் போ அதை நெய் தீபம் ஓகேங்களா, பல வண்ண திரி போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொள்ளு கலந்து வெல்லம் கலந்து ஓகேங்களா, நீங்கள் நெய் கலந்து நீங்கள் தீபம் போ போட்டிங்கனாவே கூட கல்கண்டு சேர்ந்து இப்போ பண்ணிங்கனாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருமண தடை நீ நீங்கும், மனைவி வர கணவன் மனைவி சம்பாதிக்கிற வருமானங்கள் வரும், கூட்டாளிங்களுக்கு பிரச்சனை இருக்காது, கொடுத்த வாக்குறுதி காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஓகேங்களா? அனைத்தும் நிவர்த்தியை சிறப்பாக இருப்பீங்க. ஓகேங்களா? அது செஞ்சு பாரு நல்லாயிருக்கும். இப்போ எட்டுக்கு எட்டாம் இடத்துக்கு கேது இருக்கார். ஓகேங்களா? இப்போ எட்டாம் இடத்து எட்டா எட்டில் கேதுங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பின்னி சூனி செய்வன கோளாறு இதெல்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்பினை மற்றவங்க நீ உங்களுக்கு பண்ணுவாங்க, இல்லை நீங்களே பண்ணுறதுக்கு உண்டான வேலையை பழகுவீங்க. அப்போ நாம் வந்து இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை சம்மந்தப்பட்டது, ஒரு பூஜை புனஸ்காரம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, ஒரு ஆன்மீகம், இந்த மாதிரி ஒரு தியானம், இந்த மாதிரி நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். யார் முன்னாடி பண்ணணும்? சித்த சீவ சமாதி சித்தர்கள் முருக முருக முருகர் ஆலயத்தில், ராகு விநாயகர் ஆலயத்தில் அவங்க முன்னாடி எதிரில் உட்காந்து கொடி கம்பத்துக்கு முன்னாடி உட்காந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பு ஒரு அம்சத்தை கொடுத்து நல்ல அமோகத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எட்டாம் இடம் சொல்லக்கூடியது அது அதிர்ஷ்டமும் ஊர் விட்டு ஊர் பயணமும் கோர்ட்டு சம்மந்தப்பட்டு இந்த மாதிரி பலப்பட்ட பிரச்சனை சொல்லாங்க. அதை அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அது அடுத்து வந்து ஒம்பது பன்னெண்டு இருக்கார். அப்போ ஒம்பது பன்னெண்டு இருக்கார் அப்படின்னாக்கா நீங்கள் செய்யக்கூடியது எப்படி எப்படின்னாக்கா அதாவது தூரத்து ஆன்மீக தூரத்து ஆன்மீக பயணங்க. அதாவது ஒம்பதுங்க இருந்தாங்க நம்மளோட பாக்கியம், நம்ம தந்தையார், நம்ம தந்தையாரோட ஒரு வரவு செலவு, தந்தையரோட ஒரு ஒரு சுபட்சம். ஓகேங்களா? நம்ம செய்யக்கூடிய நம்ம பெறக்கூடிய பாக்கியம் இதுதான் ஒம்பது ஒன்பதாம் இடம். அது ஒம்பதுக்கு பன்னெண்டில் கேதுங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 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 ஊருக்குள்ளேயோ இல்லை தூரத்துலேயோ, அதாவது கோபுரமுள்ள ஆலயம், அதாவது பார்த்தீங்கன்னா கோபுரமுள்ள ஆலயம் கும்பாபிஷேகம். ஓகேங்களா? அந்த மாதிரி கும்பாபிஷேகம் கலந்துக்கிறது, அது மண்டல பூஜை முடிய வரைக்கும் அதை வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் சுற்றி வந்து அந்த வழிபடுறது, இல்லை தூரத்தை ஆன்மீக பண்ணி புனி புனித யாத்திரை போகிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஊரில் தர்மகர்த்தா காரியகர்த்தா இந்த மாதிரி இருக்கிற பதவியில் இருக்கிறவங்க மெயினாக அதை செய்யும்போது நல்லா இருக்குங்க. நார்மல் தந்தையார் செய்யும்போது நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தனிமாக தியானம், இந்த தருமம், பொது காரியம், தர்ம காரியம் இதில் ஈடுபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அமோகமான வளர்ச்சியும், அது மூலம் அது மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தந்தையார் பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் போகிறாரு, பயணிக்கிறாரு. அப்போ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில வயசானவர்கள் பிஹெச்டி படிக்கிறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி பெரிய ஸ்தாபனம், தொழில் ஸ்தாபனம் இதெல்லாம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. வெளியே லைனுக்கு போகிறவங்க, இதை இவங்க இந்த மாதிரி ஆளுங்க இதை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிறப்படைவாங்க, மிக சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? ரைட்டு பண்ணி பாருங்கள். அது பத்துக்கு பதினொன்றாம் மடத்து பதினொன்றாம் மடத்தில் இருக்கார். ஓகேங்களா? பத்துக்கு பதினொ பதினொன்றாம் மடத்தில் கே கே கேது இருக்கார் அப்படின்னாக்கா அப்போ பதினொன்றாம் வந்து முடக்கடி பண்ணுவாரா? முடக்கடி பண்ணுவார். அப்போ தொழில் மூலியமாக வரக்கூடிய லாபத்தை முடக்கடி பண்ணுவார். அப்போ வந்து இந்த லாபத்தை முடக்கடி எப்படி அதை தடுக்க தடுத்து தடுத்து நான் நட்பலனா பண்ணுறது அப்படின்னு கேட்டோம்னாக்கா அப்போ தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூலிகை சம்மந்தப்பட்டது இதெல்லாம் நம்ம சேர்த்துணுங்க. ஓகேங்களா? மூ அதாவது பார்த்தீங்கன்னா மூலிகை சம்மந்தப்பட்டதுனாக்கா அந்த இயற்கை வள மூலிகை மூலிகை, அது சித்திர வழிபாடு, ஜீவசமாதி வழிபா வழிபாடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தாபனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நம்ம ஒன்று இயற்கை வளத்தை நம்ம செய்யணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி பூஜா ஸ்டோரு, இந்த மாதிரி சித்த மருத்துவம், இந்த சித்திர வழி வழிபடுற ஜ ஜீவசமாதி மடம், இந்த மாதிரி அருகாமையில் தொழில் பண்ணோம்னா பிரச்சனை கிடையாது. இல்லை இந்த அருகாமையில் நான் வந்து போயிட்டு வந்துட்டு அப்பப்போ அங்கே போய் போயிட்டு போயிட்டு தொழில் பண்ணோம்னாக்கா மிக சிறப்பாக இருக்குங்க. நல்லா லாபம் பெறுவோம், நல்லா அமோகமாக இருக்கக்கூடிய பாய் வாய் பாயிண்ட்டு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏரி, குளம், குட்டை குட்டை கிணறு, ஆறு அருகாமையில் உள்ள ராகதி விநாயகர், சீவசமாதி, சித்திர பீடம், சம்மந்தப்பட்ட இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா தொழில் தசாவும் நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ப பதினொன்றுக்கு ப அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ பதினொன்றுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்தில் இருக்கார் இல்லைங்களா? பதினொன்று பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம மூத்த சகோதர சகோதரி சரி, நண்பர்களும் சரி, இந்த மாதிரி கா ஆளு ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் படம் தான், விநாயகர் படம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா யானை படம், ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம தியானம் கொடுக்கறது மிக சிறந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஆலயத்துக்கு அவங்களை கூப்பிட்டு போகிறது, ஓகேங்களா? இந்த இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிறப்பு அம்சம் கொடுப்போம் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆலயத்தை தூரமாக இருக்கிற ஆலயம் தூரத்து பயணம் ஆலயத்தை நம்ம கூப்பிட்டு போகிறது மிக சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் நீங்கள் பயணித்து பாருங்கள், சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.